Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கோழியோட காலை வந்து பொரிக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சிக்கன் மசாலா, அப்புறம் சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அவ்வளோதான். இதை வச்சு சிம்பிளாக பண்ண போகிறோம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கோழிக்காலை அலசி வச்சுட்டு அதில் தனி மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு அதை போட்டு நல்லா நல்லா பிசைஞ்சி அமுக்கி வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா ஊறணும். நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெயை போட்டு அது நல்லா மிதமான சூட்டில், ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது, மிதமான சூடாக போட்டு அப்புறமா பொரிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா, பொரித்து அந்த பார்க்குறதுக்கே அவ்வளோ ஸ்பைஸியாக செம்மையாக இருக்கும்.
ஆ, okay okay.
அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ செம்மையாக இருக்கும். ஹோட்டலில் நீங்கள் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். அதை விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம்னா அதை விட அருமையாக இருக்கும். சூப்பரான ஒரு ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் நல்லா இருந்துச்சு, இல்லை நீங்கள் சொல்கிறது நல்லா இல்லைன்னு கூட சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். காலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக செம்மையாக இருக்குது. இது வந்து சும்மா நம்ம கோழி கடையில் கேட்டால் கூட எடுத்து தருவாங்க. நம்ம காசு கொடுத்து கூட வாங்கணும்னு தேவை கிடையாது. அருமையான டேஸ்ட்டான கோழிக்கால்.